வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 23/6/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும். பிறகு இன்று மாலை 3:30 4:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவுரி நல்ல நேரம் இன்று மதியம் 1:30 2:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 4:30 6 மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் யமகண்டம். இன்றைய சூலத்திசை மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 6:19 வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:42 வரை பூராட நட்சத்திரம். அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய கரண வேலை இன்று காலை 6:19 வரை கௌளவ கரணம். அதன் பிறகு இன்று மாலை 5:33 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று மாலை 6:42 வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:42 வரை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக ரொட்டீன் ஒர்க் அதை ரெகுலராக நீங்கள் செய்யலாம். என்ன வேலை செஞ்சீங்களோ அதை அப்படியே செய்யலாம். அதில் எந்த மாற்றமும் இருக்காது, பிழையும் வராது, தடங்களும் இருக்காதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலில் நம்ம ராசி பலன் மட்டும் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க, நட்சத்திர பலனும் சொல்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் சுலபமான பரிகாரங்களும் அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கோம். அதனால் பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி, அதற்கான பலனை இப்போ பார்ப்போம். ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு இன்பம் தரும் விதத்தில் மற்றவங்க நடக்கிற விஷயமும், இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலும் சந்தோஷம், இல்லத்திலே மகிழ்ச்சி, மனதுக்கு இனிய நிகழ்வுகள் நடைபெற வேண்டி இருக்குது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக இருக்கும், சந்தோஷமான நாளாக இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரிடமும் வாதம் செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பல தாமதங்கள், சிறு சிறு தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றமும் ஏற்படும். அதனால் முடிந்தவரையும் சிந்தித்து செயல்படுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஜெயம். ஆமாங்க, எடுத்த காரியம் வெற்றியடையும். எந்த சூழல்லையும் இன்றைய வெற்றியை உங்களுக்கு தவிர்க்க முடியாது. ஆமாங்க, அதனால் மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பழைய வாகனங்கள் விற்பனையோ அல்லது செலவு கூட வைக்கலாம், அல்லது விற்பனை செஞ்சிருவீங்க. இன்றைக்கி அநேகமாக பழைய வாகனத்தை விற்பனை செய்வீங்க, அல்லது மாறுதல் புதிய வண்டி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சரிங்களா? சிலருக்கு வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் இன்றைக்கி கிடைக்கும். குறிப்பாக இளைய சகோதரன் சகோதரியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு சாதகமான நாள் இன்னைக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எளிதில் யாரையும் நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க. இன்றைய நாள் சிலரிடம் சில குறைகளை காண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வரக்கூடிய நாளாகவும் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிலருக்கு திருமண விஷயங்கள், ஆமாங்க, திருமண சம்பந்தப்பட்ட முன்னேற்பாடான விஷயங்கள், முகூர்த்தம் எழுதுறது, அதுக்கு தேதி குறிக்கிறது, அல்லது பெண் பார்த்துட்டு வந்து சம்மதம் சொல்கிறது, இது மாதிரி வேலைகள் இன்று அரங்கேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெளி வட்டாரத்தில் உங்கள் மீது மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் யோசித்து சிந்தித்து எதாக இருந்தாலும் பேசணும் நீங்கள், இல்லைன்னா சிக்கலில் மாட்டுவீங்க. அதனால் முடிந்த வரையும் வார்த்தையை அளந்து பேசுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ள நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நிலைமை, ஆமாம், உங்களுடைய நிலைமை வளர்ச்சி அடையக்கூடிய விதத்தில் இன்றைய நாள் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உள்ள சந்தோஷமும் ஏற்படும். அதே போல் பழைய நீண்ட நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விலை மதிப்பு அது அதிகமாக உள்ள பொருள் ஒன்று இன்றைக்கி நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடகராசி என்பவர்களுக்கு நீண்ட நாள் ஆசை அது இன்றைக்கி நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து சிந்தித்து இன்னைக்கு செயல் செய்வீங்க. அதனால் மன சந்தோஷமும் அடைவீங்க.
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆர்வம், ஒரு செய்யும் வேலையில் நல்ல ஆர்வம் இன்றைக்கி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பண வரவு காத்திருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உறுதிங்க. நீங்கள் எடுத்து வேலை செஞ்ச ப்ராஜெக்ட் இன்று சக்ஸஸ். ஆமாங்க, சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். அதனால் மாபெரும் வெற்றி, மனதுக்கு கொண்டாட்டம், சந்தோஷம். குடும்பத்திலையும் உங்களுடைய குழந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்வீங்க. அடுத்த கட்டம் என்ன செய்கிறது? அதனால் வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா, அல்லது கட்டிய வீடு வாங்கலாமா, இப்படின்னு ஒரு தோற்றம் மனசில் ஒரு நினைப்பு இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் விரைவிலே நிறைவேறட்டும். சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஆமாம், அனுபவத்தால் என்ன அதிர்ஷ்டம்? ஆமாம், அது அனுபவித்து பாருங்கள், அப்போ தான் சொல்லலாம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையால் லாபம் உண்டுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதுக்கான சூழல் அமையும். அது மதியம் 2 மணி வரை கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். அதற்கு பிறகு சோதனை சாதனையாக மாறும், அதில் மாற்றம் இல்லை. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காலை முதல் 2 மணி வரை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதன் பிறகு நல்லாயிருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது அடுத்தவர் வைத்திருந்த மதிப்பு மேலும் அதிகமாக ஏற்படுறது, மதிப்பு உயரக்கூடிய நாளாக இந்த நாளாக இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடலுக்கு எல்லை இல்லாமல் போகும். தேடணும் தேடணும், பணத்தை தேடுறீங்களோ அல்லது பொருளை தேடுறீங்களோ, அது இன்னும் ஆசை ஆசை ஆசைன்னு இன்றைக்கி உங்களுடைய ஆசை பேராசையாக இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும், அதனால் லாபமும் உண்டுங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதிலும் நிதானம் தேவை. ஏன்னா இன்றைய நாளில் வாயால் சில பிரச்சனைகள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பகை, ஆமாங்க, துஷ்டனை கண்டால் தூர விலகு, அது பழமொழி. அதனால் யாரிடமும் விகண்டவாதம் இன்றைய வேண்டாம், வாக்குவாதமும் வேண்டாம். ஏன் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளேயே இன்னைக்கு பகை வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அதனால் முடிந்தவரை ஒதுங்கி இருப்பது நல்லது. அவ்வளோதான் சொல்லலாம். சரிங்களா? இன்றைய நாள் மட்டும் பார்த்துக்குங்க. thulam ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்டமான எண் 6ங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல் வெற்றியை நோக்கி இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்றைய நாள் மனக்கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்திலே செய்யும் வேலையிலே சிறு தடங்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உண்டு. அதனால் முடிந்த வரையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க, செய்யலாமா செய்யக்கூடாதா யோசிங்க. ஏன்னா இன்றைய வியாபாரிகள் பெரிய முதலீடு செஞ்சிங்கன்னா கூட லாஸில் வந்துடும். அதனால் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால் முடிந்த வரையும் யோசிங்க, யோசித்துட்டு செய்யுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் உங்களுக்கு இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு இன்னைக்கு விலகிடுவாங்க. சரிங்களா? அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதுக்கு இனிய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமாக யார்ட்டையும் கெட்டு போக மாட்டீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வியாபாரம் இன்று வேறொரு ஊருக்கு பிரான்ச் ஏற்படுத்துறதுக்கான நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடு இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திட்டத்தை மீண்டும் யோசித்து செயல்படுங்க. ஏற்கனவே போட்ட திட்டத்தை மறுபடியும் யோசித்து மறுபடியும் செயல்படுத்துங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனை சிந்தித்து மறுபடியும் சிந்திங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனையை மறுபடியும் சிந்திக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விவேகத்தோட செலவுப்பட்டால் நீங்கள் ஒரு வெற்றியாளர் தான் இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களின் இன்றைய நாள் உங்களுக்கு அலுவலகத்திலே சக ஊழியரும் சரி மேலதிகாரியும் சரி உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. உங்களுடைய வார்த்தை மேவும். அதனால் மன சந்தோஷம் ஏற்படும். இதனால் மேலதிகாரி ஒத்து வராமல் இருந்தவங்க இன்றைய நாள் உங்களுக்கு தனி கவனம், தனி மரியாதை கொடுப்பாங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான கலர் சந்தன கலருங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை வலுப்பெறும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எல்லை உங்களுக்கு தெரிய வருங்க. என்ன எல்லை? ஆமாம், ஆசையின் எல்லையும் சரி, வளர்ச்சியின் எல்லையும் சரி, இந்த அளவுக்கு நம்ம போகணுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் முயற்சி கைமேல் பலன் கொடுக்குங்க. உங்களுடைய சிந்தனை ஓட்டத்திற்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சிந்தனையாகவும் அந்த சிந்தனையால் வருவாய் வரக்கூடிய சிந்தனையாகவும் இந்த நாள் அமையுங்க. உங்களுடைய சிந்தனையை மேலதிகாரிகள் மெச்சக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஒரு ஐடியா கொடுக்குறோம்னா அது குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி அதை அடுத்தவங்க ஏற்றுக்கிட்டால் தான் அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதா அர்த்தம். அந்த அங்கீகாரம் அன்னைக்கு உங்களுடைய சிந்தனைக்கு உங்களுடைய ஐடியாவுக்கு கிடைக்கும் நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருப்பங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் வளர்ச்சி அடையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி நோக்கி உங்களுடைய பயணம் துவங்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். குழந்தைகளால் மன சந்தோஷம் ஏற்படும். உறவினர்கள் வருகை உண்டுங்க. உங்களுக்கு மொத்தத்தில் இன்றைய நாள் கலகலப்பாக போகும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாள் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அறிமுகங்கள், அதனால் சில லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் அனைவருக்கும் அருள் பாவிப்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.